ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், இது வந்து ஒரு அரை கிலோ இருக்கும் பீட்ரூட்டு. நல்லா இதை வந்து கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த பீட்ரூட் பொரியல் செய்கிறது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பூண்டு, கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, மஞ்சத்தூள். இப்போ வந்து இந்த ஜீரகமும் இந்த க வேர்க்கடலையும் வந்து தனியாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அதை வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் சேர்க்க போகிறோம். இந்த வேர்க்கடலையை வந்து தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். ஜீரகமும் வேர்க்கடலையும். தேங்காய் போட போகிறது கிடையாது. இதை வந்து லைட்டாக இப்படி வறுத்து எடுத்துக்கலாங்க. திரியாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வந்து மிக்சி ஜார்லேருந்து இதை மாற்றிடலாம். கடாயை வச்சுருக்கேன். இதில் வந்து ஆயில் விட்டுக்கலாம். இப்போ வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டு கிண்டிக்கலாங்க. இப்போ வந்து பூண்டு, வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இந்த பீட்ரூட்டை போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள். இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இதை வந்து நான் தண்ணி இல்லாமல் செய்கிறோம், தண்ணி ஊற்றலை. அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரொம்ப ட்ரையாக செஞ்சிட்ருக்கேன். இப்போ இது வந்து வேகிறதுக்குள்ளே வந்து நம்ம வேர்க்கடலையும் சோம்பும் வந்து வறுத்து வச்சுருக்கீங்க, அதை வந்து பவுட்ரு பண்ணிடலாம். தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு பண்ணிக்கோங்க. இந்த பீட்ரூட் வந்து திருவிட்டு செய்கிறதோட இந்த மாதிரி கட் பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தனி மிளகாத்தூள் தேவை கிடையாது. பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கிண்டி கிண்டி அப்பப்போ கிளறி விட்டுக்கலாங்க. தண்ணியே ஊற்றல பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி செய்யுங்க. பாருங்கள், பீட்ரூட் நல்லா வெந்துடுச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா வெந்துடும் நல்லா. இந்த ஸ்டேஜில் இப்போது இந்த ஜீரகமும் வேர்க்கடலையும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு பவுலில் மாற்றிடலாங்க.
பாருங்கள், பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சகுந்தலா சமையலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.